மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலையில் மரமாவேன், சிறு கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். எவ்வளவுக்கெவ்வளவு உண்மையான வார்த்தைகள். முருகனுடைய அருள் எனக்கு கிடைச்சா போதும், அவருடைய படை வீடுகளில் முருகனுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பாக்கியம் கிடைச்சாலே எனக்கு போதும். அவருக்கு அருகில ஒரு மரமாவோ ஒரு கல்லாவோ ஒரு மண்ணாவோ ஒரு புல்லாவோ நான் இருந்துட்டு போவேன், அதுவே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் நமக்கு உணர்த்துகிறதுங்க. ஆமாங்க, உண்மையிலும் உண்மையான வார்த்தைகள். முருகனோட அருள் கிடைச்சாலே நம்ம வாழ்க்கையில நம்மளை விட சந்தோஷப்படுறவங்க வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 8/7/2025 செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி மாதத்தோட வளர்பிறை பிரதோஷம். இன்று செவ்வாய்க்கிழமையில சேர்ந்து வருவதால இதனை நாம் அங்காரக பிரதோஷம் அல்லது ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு நம்ம அழைக்கலாம். நம்முடைய கடன் பிரச்சனையிலிருந்து, கடன் சுமையிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லணும். இந்த நாள் முழுக்க முருகனுக்கு உரிய ஷடாக்ஷர மந்திரமான ஓம் சரவண பவ அப்படின்னு நம்ம உச்சரிக்கலாம். சிவபெருமானுக்கு உரிய பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தையும் நாம் உச்சரிக்கலாம். தகப்பனுக்கே பாடம் சொன்ன சுவாமிநாதனையும் அவருடைய தகப்பனான சிவபெருமானையும் ஒன்று சேர நாம் வழிபட வேண்டிய மிக அற்புதமான ஒரு பொன்னான நாள் இன்று. அதனால் பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே முருகனை நினைத்து ஓம் சரவண பவ அப்படிங்கிறத டைப் பண்ணாலும் பண்ணுங்க, அல்லது ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறத நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணாலும் பண்ணுங்க, உங்களுடைய விருப்பம். இரு பெரிய தெய்வங்களோட அருள் நமக்கு கிடைத்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெறக்கூடியது அனைத்தையும் பெற்று நாம் ரொம்ப சந்தோஷமாக எல்லாருமே வாழப்போகிறோம். இந்த அங்காரகன் அப்படின்றவர் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். நில பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணகர்த்தா. அது மட்டும் இல்லாமல் கர்ம வினையால் நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த கடன் சுமை, நோய், அதுக்கப்புறம் எதிரி தொல்லை, வம்பு வழக்கு, இதுக்கெல்லாம் வந்து காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவரும் இந்த செவ்வாய் பகவான் தான். இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் இரண்டு. ஒன்று முருகப்பெருமான், மற்றொரு தெய்வம் வந்து துர்கா தேவி. அதனால தான் நம்ம செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கை அம்மனுக்கு நீங்கள் எலுமிச்சை பழ தீபம் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று போடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதிலும் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது சிறு துளி பெரு வெள்ளமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த சின்ன சின்ன விஷயங்களோட பலன் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நம்முடைய மிகப்பெரிய கஷ்டத்திலிருந்து நம்மை விடுவிக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை.
இன்னைக்கு இரவு 12 மணிக்குள்ளார நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு எளிமையான விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். தயவு செய்து வாய்ப்புள்ளவர்கள் அனைவரும் செய்யுங்க. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். ஆண்கள் பெண்கள் என இருவருமே செய்யலாம். இது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில நீங்க செய்ய வேண்டியது. இன்று இரவு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்பு, நான் தினம்தோறும் சின்ன சின்ன விஷயங்கள் செய்யறேன், இருந்தாலும் எனக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து இதுக்கு மேலே செய்யறதுக்கு மனசு வரல அப்படின்னு நிறைய பேர் சோர்ந்து போய் கைவிட்டுடுறீங்க. அப்படி நம்ம கைவிடுறது வந்து நல்லது கிடையாது. இப்படிதான் ஒரு சகோதரி, நான் பொறுமை இழந்துட்டேன், எனக்கு என்ன நடந்தது, அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம கூட ஷேர் பண்றாங்க. சித்ரா அப்படிங்கிறவங்க நம்ம கூட நேற்று வந்து கமெண்ட் செக்ஷனில் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தான் நான் இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அதை அப்படியே படித்து பாருங்கள். நேற்று வந்து மைத்ரேய முகூர்த்தம் இல்லையா, ஸோ அதை வந்து அவங்க செஞ்சுட்டு நம்மக்கிட்ட இதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. யார் ஒருத்தவங்க நம்பிக்கையோடு நாம் சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வந்து செய்கிறார்களோ அது வந்து நிச்சயமாக நிறைவேறுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கஷ்டத்தில் தத்தளிப்பவருக்கு யாராவது ஒரு கை கொடுத்து நீ மேலே எழுந்து வா அப்படின்னு உதவ மாட்டாங்களா அப்படின்னு நம்ம காத்துட்ருப்போம். நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு நிச்சயமாக நல்ல பலன் தரும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் பொறுமை இழந்தாலும் நம்ம சொன்னதெல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா கடனையும் நான் போன மாதம் அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அவங்க வந்து நம்ம சொல்வதை நம்பிக்கை வைத்து செய்வதால் மட்டுமே. ஸோ ஊக்கமான உங்கள் பதிவுகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி சகோதரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்களும் ஒரு முயற்சி செஞ்சு பாருங்க. இன்று இரவு 12 மணிக்குள்ளார நாம செய்ய வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு தேவையானது ஒரே ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு. துவரம்பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்தின் ஒரு தானியம். ஸோ இந்த துவரம்பருப்பை நீங்கள் ஒரு கைப்பிடி, நான் இதை மாதிரி கிளாஸ் பவுலில் எடுத்திருக்கிறேன். நீங்கள் மண் பவுலோ அல்லது ஒரு செராமிக் பிளேட்டு அல்லது செராமிக் கப்பு, அப்படி இல்லைன்னா நீங்கள் பித்தளை தட்டு, பித்தளை கிண்ணம் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எவர் சில்வர் மட்டும் வேண்டாம். இதை நீங்கள் இரவு 12 மணி வரைக்கும் நேரம் இருக்குது. ஆனால் நீங்கள் இன்றைக்கி அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் செய்யணும். ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வந்து அமர்ந்து இதை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஹாலில் கூட நீங்கள் அமர்ந்து செய்யலாம். தீபம் ஏற்றி வைக்கணும் அப்படின்லாம் எந்தவித அவசியமும் கிடையாது. இதில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் இந்த வில்வ இலைகள் தான். எந்த ஒரு சிவ பூஜையும் சிவ வழிபாடும் இந்த வில்வ இலைகள் இல்லாமல் நிறைவேறவே நிறைவேறாது.
வில்வம் அல்லது பில்வம் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த வில்வ இலைகளோட சிறப்பை வில்வாஷ்டகம் அப்படிங்கிற சிவஸ்தோத்திரம் நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. இது ஏன் சிவபெருமானுக்கு ரொம்ப உரியது? இது வந்து குளிர்ச்சித்தன்மை உடையது, சரிங்களா? சிவபெருமான் எப்பொழுதும் உஷ்ணத்தோட இருப்பார். அவரை குளுமையாக்க இந்த வில்வ இலைகள் அவருக்கு அர்ச்சனை செய்யப்படுது. எதுவும் வந்து சிவபெருமான் கிட்ட இருந்து இன்னைக்கு கோயிலுக்கு நீங்கள் போறீங்க, ஈவினிங் வந்து கோயிலுக்கு போயிட்டு பிரதோஷ பூஜையில் கலந்துக்கிட்டு அங்கே கிடைக்கிற ஒரு வில்வத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இதில் வச்சிங்கன்னா அதை விட ஒரு சிறப்பான விஷயம் வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிவபெருமான் மேனியை தொட்டு கீழே விழுந்த இந்த வில்வத்தை நமக்கு பிரசாதமாக கொடுக்கும்போது அந்த ஒரே ஒரு வில்வ இலையில உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை, உங்களுக்கு வரவேண்டிய பண தொகை எவ்வளவு அப்படிங்கிறத இந்த வில்வ இலையில எழுதுங்க. இப்போ உண்மையான பணத்தை மட்டும்தான் எழுதணும். மேஜிக் போட்ட மாதிரி எனக்கு வந்து 1 கோடி வரணும் அப்படின்லாம் நீங்கள் எழுதக்கூடாது. உண்மையாலுமே எனக்கு இந்த பணம்லாம் வந்துச்சுன்னா என்னுடைய கடன்லாம் நான் அடைச்சிடுவேன், என்னுடைய பணப்பிரச்சனை தீரும் அப்படின்னு நீங்கள் வச்சுருப்பீங்க மைண்டில் ஒரு அமௌண்ட்டு. அந்த அமௌண்ட்டை நீங்கள் இதில் எழுதலாம். சில பேருக்கு 20,000 கூட பிரச்சனையாக இருக்கும், சில பேருக்கு 2 லட்சம் கூட பிரச்சனையாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் இந்த வில்வ இலையில் எழுதுங்க. இப்போ நான் கோவிலுக்கெல்லாம் போல, ஜஸ்ட் வில்வ இலையை நான் கடையில் வாங்கி செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஜஸ்ட் ஒரே ஒரு வில்வ இலை போதும். அந்த வில்வ இலையில் இப்போ வந்து நான் இதில் பேனாவால் 1 lakh அப்படின்னு எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவையான பணத்தொகையை இந்த வில்வ இலையில எழுதி ஜஸ்ட்டு நீங்கள் இந்த துவரையில் இதை வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் நல்லா மனதார வேண்டிக்கோங்க. என்னுடைய கடன் சுமை தீர்வதற்கு தேவையான பணத்தொகை என் கைகளில் மிக விரைவாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. இது வந்து உங்களுடைய பூஜை அறையிலையோ அல்லது உங்களுடைய ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வச்சிடலாம். பூஜை அறையில் வச்சாலும் நல்லது தான். மறுநாள் காலையில் இந்த வில்வ இலையை எடுத்து உங்களுடைய பர்ஸ்லேயோ அல்லது பீரோலையோ நீங்கள் வைங்க. ஏன்னா இந்த வில்வ இலை அதை வந்து செயல்படுத்த வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்களோ அதை வந்து அதை செயல்படுத்த ஆரம்பிக்கும். அதிலிருந்து அந்த அதிர்வுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த துவரம் பருப்பை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். வில்வ இலையை பர்ஸ்லேயோ அல்லது பீரோலையோ வையுங்க. ஸோ இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. ஸோ இதை எல்லாருமே வாய்ப்பு இருப்பவங்க முயற்சி செஞ்சு பாருங்கள். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க எனக்கு வில்வ இலை கிடைக்கல அப்படிங்கிறவங்க, கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் பிரியாணி இலையில கூட இதை நீங்கள் செய்யலாம். ஆனால் வில்வ இலை தான் ஃபஸ்ட்டு சாய்ஸு, அதுதான் நல்ல பலன் தரும். பிரியாணி இலையில் நீங்கள் எழுதி வைங்க. அந்த பிரியாணி இலையை உங்கள் பர்ஸ்லேயோ பீரோலையோ வைக்கலாம். துவரம் பருப்பை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல நல்ல விஷயங்கள், எளிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக நம்ம சேனலில் தினம்தோறும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.